செவிகளுக்கு விருந்தளிக்க எங்களை நாடி வரும் இனியவர்களுக்கு எங்களின் அன்பு வணக்கம். இன்று முதல் எங்கள் எழுத்தாளர்கள் பலர் கைவண்ணங்களை இங்கு கேட்கலாம். இது உங்கள் அபிமான எழுத்தாளர்களின் சங்கமம். நான் உங்கள் ஆர்ஜே வர்ஷா. நாம் இப்போது கேட்க இருப்பது சிற்பிக்குள் நிலவு, உலக சாதனை படைத்த ரிலே தொடர்கதை. அத்தியாயம் 2. எழுதி வாசிப்பவர் திருமதி பாகி லட்சுமணமூர்த்தி.
வணக்கம். அத்தியாயம் 2. எழுதி வாசிப்பது பாகி லக்ஷ்மணமூர்த்தி. சுட்டெரிக்கும் சித்திரை மாத வெயில் கூட தன் அண்ணன் குடும்பம் வருகை தரும் செய்தியில் மார்கழி மாத குளிர்ச்சியாய் மனதை நிறைத்து விட்டது. வயது கூட சில ஆண்டுகள் பின்னோக்கி நகர்ந்து விட்டதில் அண்ணனுடன் வளர்ந்த பருவ பெண்ணாய் முகம் கொள்ளா புன்னகையுடன் விருந்து வகைகளை ஏற்பாடு செய்து கொண்டிருந்தார் மணிமேகலை. தடபுடலாய் விருந்து தயாராகி கொண்டிருக்க அதன் வாசத்தில் சமையலறை வந்த அகநிலவன் அன்னை ஒருவரே அனைத்தையும் தயார் செய்வதை பார்த்ததும், அம்மா, குக்கிங்க்கு ஆள் இருக்கும்போது நீ ஏம்மா இவ்வளோ கஷ்டப்படுற? அன்னை சந்தோஷ மிகுதியில் எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு கொள்கிறாரே, அவருக்கு சேருமோ சேராதோ என அக்கறையாய் பார்த்தான். மகனின் வார்த்தைகளில் அக்கறை பிரதிபலித்த போதும் அண்ணனை பார்க்கும் ஆர்வத்தில் இருந்தவர், எத்தனை வருஷம் ஆகிடுச்சு தெரியுமாகி, என் கையால் என் அண்ணன் சாப்பிட்டு அவருக்கு பிடிச்ச எல்லாமே நான் செய்திருக்கேன். அவருக்கு மீன் குழம்புனா அவ்வளவு இஷ்டமாகி. அன்னிக்கு மசாலா போட்ட வெண்டைக்காய் பிரட்டல்னா ரொம்ப பிடிக்கும். எல்லாம் எல்லாம் இப்போதானே முடியுது. எத்தனை வருஷம் ஏங்கி போயிருந்தேன் அண்ணன் அண்ணி அண்ணன் பசங்கன்னு. இன்னைக்கு தான் வீடே நிறைஞ்சிருக்கும். அண்ணனின் நினைவில் முகம் மலர்ந்தாலும் இத்தனை ஆண்டு பிரிவில் விழியோரம் சிறு துளி நீர் எட்டி பார்க்கத்தான் செய்தது. மணிமேகலையின் சிறு சுணக்கம் கூட பிள்ளைகளை பாடாய்படுத்தும். அப்படிப்பட்டவர்களுக்கு தாயின் கண்ணீர் சுவைக்குமா என்ன? அது ஆனந்தத்தில் வருகிறது என்றால் கூட அகநிலவனுக்கு மனம் தாளவில்லை. அன்னையின் கண்களை துடைத்துவிட்டு அவர் தோள்களில் கை போட்டு கொண்டவன், உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்கம்மா, நாங்கள் வேண்டான்னு சொல்லவே மாட்டோம். என்ன நீங்கள் தனியாக கஷ்டப்படாமல் எங்களையும் உங்களோட சேர்த்துக்குங்கம்மான்னு தான் சொல்கிறோம் என்றான் சிரித்த முகமாய். அதில் மணிமேகலை முகம் பூவாய் மலர்ந்துவிட, இன்னைக்கு மட்டும் நானே சமைக்கிறாகி ப்ளீஸ்டா, இது எனக்காக. மகனிடம் கெஞ்சி கொஞ்சி வெளியே அனுப்பி வைக்க அங்கே குணசேகரனும் அவரது மனைவி வள்ளிமலரும் வந்து கொண்டிருந்தனர். ஹே வள்ளி, வா வா, இப்போதான் நினச்சேன் இன்னும் இந்த பிள்ளையை காணுமேன்னு. தோழியை கண்டதும் சிறு பெண்ணாய் ஆர்ப்பரித்த மணிமேகலை பிள்ளைங்க எங்க மல்லி, நீங்க மட்டும் வந்திருக்கீங்க? வள்ளிமலரை தன்னோடு நிறுத்தி கொண்டு வினவியவர் வாங்க தம்பி என குணசேகரையும் மகிழ்வுடன் வரவேற்று அவருக்கு குடிக்க காப்பியை கொண்டு வந்து நீட்டினார். மணிமேகலையின் முகத்தில் நிலைத்திருந்த புன்னகையும் பூரிப்பும் வள்ளிமலரையும் தொற்றிக்கொள்ள சிரித்தபடியே, பெரியவனுக்கு நினைச்சபடி லீவு கிடைக்கல மணி, அதான் காலையிலேயே டியூட்டிக்கு போயிட்டான். இளையது ரெண்டும் சாயங்காலம் இங்க வருவாங்க. ஆமா, இன்னைக்கு என்ன உன் முகத்துல ரொம்பவே ஒளிவட்டம் தெரியுது? விஷயம் தெரிந்தும் தோழியை கிண்டலடித்தார் வள்ளிமலர். குணசேகர் வள்ளிமலரின் மூத்த புதல்வன் இசைக்கிரனுக்கு தந்தையின் தொழிலை பின்பற்ற அத்தனை விருப்பமில்லை. மேற்படிப்பை முடித்து ஹார்பரில் கஸ்டம்ஸ் ஆபீசராக அரசாங்க பணியினை விரும்பி ஏற்க இசை செல்வியும் இளவழகியும் தந்தையின் தொழிலை பின்பற்றி ஜவுளித்துறை சம்பந்தப்பட்ட படிப்பை மேற்கொண்டு வருகின்றனர். இது தெரியாதா சித்தி, இன்னைக்கு அவங்க தெய்வத்தை தரிசனம் பண்ண போறாங்க, அதான் கூடுதல் பிரைட்னஸ். சித்தியுடன் சேர்ந்து தாயை வம்பு செய்தாள் அத்தியா. மகளின் கிண்டலில் மேலும் புன்னகை விரிய மகளின் காதை செல்லமாக திருவியவர், வாய் கூடி போச்சு, எங்க அண்ணன் வரட்டும் சொல்லி விடுறேன் மிரட்டலை விடுக்க, உங்களுக்கு அண்ணன்னா எனக்கு தாய் மாமா, நானும் சொல்வேன் சரிக்கு சமமாய் வாயடித்த தங்கையை சிரிப்புடன் பார்த்தான் அகநிலவன். அவள் தலையை செல்லமாக ஆட்டிவிட்டான். மகளை செல்லமாக முறைத்தவர் மலரும் பேசியபடியே உள்ளே செல்ல, மாமா வராருன்னதும் அண்ணி முகத்துல எவ்வளோ சந்தோஷம் அண்ணா என்றார் குணசேகர். ஆமா கோனா, அவ அண்ணன் கூட ரொம்ப அட்டாச்சடா இருந்தா, அதான் எவ்வளோ சந்தோஷம். சரி நாம கிளம்பலாமா, நேரம் ஆகிடுச்சு என்றபடியே இருவரும் தொழில்துறை சேர்ந்தவர்களை சந்திக்க சென்றவர்கள் அடுத்த 2 மணி நேரத்தில் வீட்டை அடைந்திருந்தனர். அதற்கு முன்னதாகவே மகிழ்நிலவனும் வந்திருந்தான். அனைவரும் பேசிக்கொண்டிருந்த சமயம் வாசலில் கார் வந்து நிற்கவும், அப்பா மாமா வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், நீங்க யாரும் வெளியே வராதீங்க, சித்தப்பா நீங்களும் தான், நான் போய் அவங்கள கூட்டிட்டு வரேன் என பெரியவர்களை மட்டும் உள்ளே இருக்க சொல்லிவிட்டு அகீம் மற்றும் அத்யாவை அழைத்து கொண்டு தாய்மாமன் குமரனின் குடும்பத்தை வரவேற்க சென்றான் மகிழ்நிலவன். உயர் ரக கார் வகைகளில் ஒன்றில் இருந்து இரு பக்கமும் கதவை திறந்து குமரனும் அவரது மனைவி கார்த்திகாவும் இறங்கினர். வாங்க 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 அங்கிள், வாங்க ஆண்டி. மாமனையும் அத்தையையும் வரவேற்ற மகிழ்நிலவனின் தோற்றத்தில் தனக்கு நெருக்கமான ஒருவரை ஞாபகப்படுத்தியது போல் தோன்றியது குமரனுக்கு. தகப்பனின் சாயலையும் தாயின் குணத்தையும் கொண்டு பிறந்த மகிழ்நிலவனின் சாயல் அவருக்கு ராஜசேகரை நினைவுபடுத்தியதில் அவரின் கண்கள் ஒரு சில கணங்கள் அதிகமாக மகிழ்நிலவனின் மீது பதிந்து மீண்டது.
கார்த்திகா, உனக்கு ஏதாவது தோணுதா? அவரின் மனம் உந்தியதில் மனைவியின் காதில் சத்தமில்லாது கேட்க இல்லை என்று மறுப்பாக தலையசைத்தார் கார்த்திகா. அவர்களை தொடர்ந்து ஆதிரையனும் இளைய மகள் சுடர்விழியும் இறங்கிட, வாங்க மிஸ்டர் ஆதிரையன், கைகுலுக்கி அவனை வரவேற்றான். உடன் நின்றிருந்த சுடர்விழியையும் வாங்க என்றான் புன்னகை முகமாக. அவனைத் தொடர்ந்து அகநிலவனும் வந்தவர்களை வரவேற்றிட, ஆதிரையனின் அருகில் நின்றிருந்த சுடர்விழியின் மேல் மாமன் மகள் என்ற உரிமையில் அவன் பார்வை ரசனையாக படிந்தது. அவன் பார்வையை அறியாதவளோ சுற்றி முற்றி பார்த்துவிட்டு அண்ணனோடு பேச்சில் ஐக்கியமாகிவிட, உள்ளே வாங்க என்ற மகிழின் குரலில் அவர்களை தொடர்ந்தான் அகநிலவன். காரிலிருந்து அனைவரும் இறங்கிவிட மகிழ்நிலவனின் கண்கள் தன் மனம் கவர்ந்தவளை எதிர்பார்த்து ஏமாற்றம் கொண்டது. ஆதி, முன்னேறி சென்றவனை அழைத்தான் மகிழ்நிலவன். சொல்லுங்க மகிழ், உங்க இன்னொரு சிஸ்டர் வரலையா? ஏமாற்றத்தை மறைத்தபடியே வினவினான் மகிழ். அவ கொஞ்சம் கோபமா இருக்கா மகிழ். சங்கடமாக மகிழ்நிலவனை பார்த்தான் ஆதிரையன். சிற்பிக்காவின் புறக்கணிப்பில் ஏமாற்றம் கொண்டாலும் புன்னகையுடன் ஆதியிடம் பேசி அவனை உள்ளே அனுப்பி வைத்தவன், ராட்சசி அன்னைக்கே அப்படி முறைச்சா, இத்தனை நாளாச்சு நடந்ததை மறந்திருப்பான்னு பார்த்தா இப்படி பழி வாங்கிட்டாளே. மான்விழியாலை நினைத்து இதழில் சிறிய தோன்றியது சிறு முறுவலுடனே அவர்களை பின்தொடர்ந்தான் அவள் மேல் மையல் கொண்ட மாயவன். மகிழ்நிலவின் தோற்றத்தை பற்றிய யோசனையுடன் உள்ளே வந்தவர்க்கோ தங்கையே தன் கண்முன்னால் நிற்க காண்பது கனவா இல்லை நினைவா என புரியாமல் திணறினார் குமரன். குமரனை கண்டதும் அண்ணா என்ற கதறலுடன் ஓடிச் சென்று தன் அண்ணனின் நெஞ்சில் சாய்ந்து கொண்ட மணிமேகலைக்கு இது பொக்கிஷ தருணங்களே. தங்கையின் அழுகையில் நடப்பது யாவும் நிஜம் என உணர்ந்த குமரன் மணி என வார்த்தைகளுக்கு வடிவம் கொடுக்க முடியாமல் அவரும் கண்கலங்கினார். தோள்களுக்கு மேல் பிள்ளை வளர்ந்தாவிட்டாலும் காதோறும் துளிர்த்திருந்த வெள்ளை முடிகள் அவரது வயதினை கூட்டி காட்டினாலும் உடன் பிறந்து ஒன்றாய் வளர்ந்த அவர்களின் அன்பில் சுற்றியிருந்தவர்களுக்கும் மகிழ் மனம் நெகிழ்ந்து கண்கள் தன் போக்கில் கலங்கிவிட்டது. முழுதாய் 27 நெடிய வருடங்களை கடந்து இன்று தன் தாயின் மடி சேர்ந்த நிம்மதி. ஆறுதலாய் ஆதரவாய் பற்றிய தலையை வருடி உச்சியில் தாடையை வைத்து அரவணைத்து கொண்டவருக்கு தங்கையுடன் கழித்த சிறுவயது நினைவுகள் மனதில் நிழல்களாக உலாவரத் தொடங்கியிருந்தது.
மாமா எப்படி இருக்கீங்க? எங்க சீட் சர்ப்ரைஸ். ஆதித்யா தன் ஆத்யா தான் அவர்களை நிகழ்வுக்கு கொண்டு வந்தாள். ஆதிரையின் விழிகள் அங்கு நடப்பவைகளை ஒரு வித சுவாரஸ்யத்துடன் நம்ப முடியாமல் பார்க்க, சுடர்விழியின் விழிகள் வியப்பாய் விரிந்து பின் மெல்லிய புன்னகையை தத்தெடுத்து கொண்டது. அகநிலவனும் மகிழ்நிலவனும் தன் தாய் மற்றும் தாய்மாமனின் அன்பில் லயித்து நின்றிருந்தனர். துருதுருவென தன் தங்கையின் மறு உருவமாய் தெரிந்த ஆத்யாவின் ஒரு கையில் அணைத்து கொண்டவர், இத்தனை வருஷம் தவம் இன்னைக்கு நிறைவேறியிருக்குடா என கண்களில் நீர் நிறைய இருவரையும் அணைத்து விடுவிடுத்தார் குமரன். அண்ணா, நான் நல்லா இருக்கீங்களா? அழுதபடியே தன் அண்ணனை பார்த்தார் மணிமேகலை. நான் நல்லா இருக்கேன்டா, எப்போ உன் நினப்பு தான், இன்னைக்கு தான் உண்மையாகவே நல்லா இருக்கேன். தங்கையின் கைகளை பற்றி கொண்டு கண்களில் ஒத்தி கொண்டார் குமரன். அண்ணா, அம்மா, அப்பா? தாய் தந்தையரின் நினைவில் அன்னையின் விசாரிக்க தவிப்பாக தங்கையை பார்த்தார். உடைந்து விடுவாளே என்ற பயம் மனதை வாட்டியது. மணி ஏக்கமாக அண்ணனையே பார்த்தார். அவர் பார்வையில் இருந்த ஏக்கம் அவரை வருத்தமுற செய்ய, அவங்க இப்போ நம்ம கூட இல்லடா என்றார் உள்ளிறங்கிய குரலில். மொத்தமாக உடைந்து விட்டார் மணிமேகலை. கேவியபடியே அண்ணனின் தோள் சாய்ந்தவர், அவங்கள கடைசியாக கூட பார்க்க எனக்கு கொடுத்து வைக்கலையேனா, நான் என்ன பாவம் பண்ணேன்? காதலிச்சது தப்பா? மனசுக்கு பிடிச்சவரை கல்யாணம் பண்ணது தப்பா? எனக்கு இப்படி ஒரு தண்டனை ஏன்? என்னை பார்க்காமலே போயிட்டாங்களே புலையம்பியபடியே கதறிட தங்கையின் தலையை வருடி சமாதானம் செய்தார் குமரன். அண்ணி என கார்த்திகாவையும் கட்டிப்பிடித்து தன் நெகிழ்வை உணர்த்த, உன்னை அனுப்பிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டோம் அண்ணி. உன்னை பிரிந்து நான் பட்ட வேதனையை காட்டிலும் உன் அண்ணன் ரொம்ப உடஞ்சிட்டார். கணவரின் வலி நிறைந்த நாட்களை நினைவில் கூர்ந்து கண் கலங்கினாள் கார்த்திகா. எனக்கும் உங்களை பார்க்கணும் தோணும் அண்ணி. என் அண்ணனோட ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் என் அண்ணனை பார்க்க மனசு ஏங்கும். ஆனால் அண்ணன் சொல்லிய சொல் என்னை வரவிடாம தடுத்துடுச்சு அண்ணி என்றார் மணிமேகலை தழுதழுப்பாக. அதற்குள் வள்ளிமலர் அனைவருக்கும் குளிர்ந்த பழரசத்தை கொண்டு வர சின்ன தலையசைப்புடனே வாங்கி கொண்டனர் குமரன் கார்த்திகா தம்பதியினர். எப்படி இருக்க வள்ளி? குமரன் தான் கேட்டார். நல்லா இருக்கண்ணா என்றவர் அவரை தொடர்ந்து கார்த்திகாவையும் நலம் விசாரித்து மற்றவர்களுக்கும் பழரசத்தை கொடுத்தார். இப்போது சற்று ஆஸ்வாசம் கொள்ள தங்கையின் கைகளை பற்றி கொண்ட ராஜசேகர் மற்றும் குணசேகரை பார்த்தார் குமரன். எப்படி இருக்கீங்க மாப்பிள்ளை என்றார் குரல் கரகரப்பாக.
நீங்கள் பண்ண உதவியால் இன்னைக்கு என்ன குடும்பம் குழந்தைங்கன்னு ரொம்ப சந்தோஷமாகவே இருக்க மச்சான். அந்த நேரத்தில் இப்படி ஒரு முடிவு எடுக்கலைன்னா இந்நேரம் மண்ணுக்கு மண்ணாக போயிருப்போம். மனமாற தன் காதலை சேர்த்து வைத்ததில் நன்றியை தெரிவிக்க அவரை அணைத்து விடுவித்தார் குமரன். குணா, எப்படிடா இருக்க? நல்லா இருக்க மாமா, நீங்கள் இன்னும் அப்படியே தான் இருக்கீங்க என்றார் அந்த நாள் நினைவில். இன்னும் என்னடா சின்ன பசங்க மாதிரி கிண்டலா பேசிக்கிட்டு? அவர் முகதியில் தட்டி கொடுத்தவர் பக்கத்தில் நின்றிருந்த தங்கை மக்களை பார்த்தார் குமரன். என்ன பார்க்குறீங்க மச்சான்? இது உங்க தங்கச்சி பிள்ளைங்க தான். இவன் தான் மூத்தவன் மகிழ்நிலவன், இளையவன் அகநிலவன், மூணாவது அத்யா. பிள்ளைகளை அறிமுகப்படுத்தினார் ராஜசேகர். தன் தங்கை மக்களின் தலைகளை வருடிவிட ஒவ்வொருவரும் அவரது காலில் விழுந்து வணங்கினர். நல்லா இருங்கப்பா, நல்லா இருங்க. அவர்களை எழுப்பி அணைத்து கொண்டவர் ஆதிரனையும் சுடர்விழியையும் அவர்களுக்கு அறிமுகப்படுத்தினார். இருவரும் அத்தையின் பக்கத்தில் அமர்ந்து கொள்ள, நான் தூக்கி வளர்க்கணும்னு ஆசைப்பட்ட பிள்ளைங்க இன்னைக்கு இத்தனை வயசுல பார்க்குறேன். அவர்களுக்கு நெற்றி முத்தம் வைத்து மணிமேகலையின் கண்களில் நீர் நிறைந்திருந்தது. அதுக்கென்ன மணி, அவங்களுக்கு பிறக்கிற பிள்ளைங்களை வளர்த்து விடு என்ன பட்டென கூறிவிட்டார் வள்ளிமலர். ஆமா ஆமா, என் அண்ணன் பசங்க பிள்ளைய நான் தான் வளர்ப்பேன். சுடர்விழியை பார்த்தவர், அண்ணா உங்களுக்கு 3 பசங்கள என்றார் சந்தேகமாக. மகன் சாயலில் தன் சாயலில் ஒருத்தி இருப்பதாக கூறினானே, காணவில்லையே என்று கேட்டார். ஆமாம்மா, மூணாவது சிற்பிக்கா, உன்னையே உரிச்சு வச்சிருப்பா, அவ தான் வரல என்றார் குமரன் மனத்தாங்கலாக. என்னாச்சண்ணா? அது ஏதோ கோவமா இருக்காமா, கேட்டதுக்கு வரலன்னு ஒரே பிடிவாதம், கிளப்ப முடியாம விட்டுட்டு வந்தோம் என்றார் சற்று வருத்தமாக. என்ன பிரச்சனை மகிழ்? அன்னை வினவியதும் நடந்ததை சுருக்கமாக சொல்ல, அவ கோவத்திலையும் தப்பு இல்லையண்ணா, அவ திறமைக்கு அங்கீகாரம் கொடுக்கலன்னு கோவப்பட்டிருக்கா. டே மகிழ், நீ போய் என்ன நடந்ததுன்னு சொல்லி என் மருமகளை கூட்டிட்டு வா என்றார் மணிமேகலை கட்டளையாக. அத்தை நான் போறேன். ஆதி கிளம்ப ஆயத்தமாக, நீங்க இருங்க ஆதி, நானே போறேன். அங்க என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு நான் கூட்டிட்டு வரேன். சிற்பியோட நம்பர் மட்டும் தரீங்களா என்றான் வேண்டுதலாக. மகிழ் கொஞ்சம் கோவப்படுவா, தப்பெடுத்துக்காதீங்க என்றவன் தங்கையின் எண்ணையும் கொடுத்தான். மகிழ் சிற்பிக்காவை அழைத்து வருவானா? நன்றி.
இப்போது மற்றொரு எழுத்தாளரின் அறிமுகத்தை பார்க்கலாம். பாக்யலட்சுமி. இவர் ஒரு இல்லத்தரசி, 2 குழந்தைகளின் தாய். தாய் என்பதை தாண்டி அவரின் மன்னவன் திரு லக்ஷ்மணமூர்த்தியின் இதயராணியாகவே திகழ்பவர். அதற்கு காரணம் பாகி லக்ஷ்மணமூர்த்தி என்ற புனை பெயரில் கதைகளை கடந்த 8 வருடங்களாக எழுதி வருகிறார்.
ஒரு துறைக்கு அறிமுகம் என்பது மற்றொருவர் மூலமே நிகழும். ஆம், இவருக்கும் இப்படித்தான். தன் தங்கையின் மூலமாக எழுத்து உலகிற்கு ஒரு படிப்பாளராக இருந்து இன்று எழுத்தாளர் என்பதை தாண்டி சாதனையாளராக உருமாற்றம் பெற்றுள்ளார். குழந்தை, கூட்டு குடும்பம் என வாழ்க்கை சூழலில் ஓடிக்கொண்டிருந்தவரை தோள் கொடுக்கும் தோழிகளாக மட்டும் அல்லாது ஒரு சாதனை பெண்மணியாக மாற்றியது அவரின் தோழிகள் திருமதி சங்கரியும் திருமதி ஹேமாவும் தான். அதன் பிறகு எழுத்து எனும் சாகரத்திற்குள் குதித்து அவருடைய தேடல்களை தேடி ஓடத் தொடங்கினார். வாட்பேட், பிரதிலிபி போன்ற வலைத்தளங்களின் மூலம் தன்னுடைய தொடர்கதைகளையும் சிறு கதைகளையும் எழுதி வருகிறார். இதுவரை 10 கதைகளை மட்டுமே எழுதியிருந்தாலும் அதில் தனக்கு மனம் நிறைவு அதிகம் என பெருமை கொள்பவர். எழுத்தாளர் dharshinichimba அவர்களோடு இணைந்து மாபெரும் உலக சாதனை நிகழ்ச்சியில் பங்கெடுத்து ஜாக்கி புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்டை இன்று தனக்கான ஒரு அடையாளமாக மாற்றியுள்ளார் என்பதை கூறுவதில் நாங்கள் பெருமையடைகிறோம். மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு எழுத்தாளரின் குரலுடன் சந்திக்கிறேன். அதுவரை நான் உங்கள் ஆர்ஜே வர்ஷா.